வணக்கம். சனி நீராடு. அப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது ஒரு பாட்டு எப்படின்னா இருக்கும். அதுவும் வீட்டுக்கு செல்லமா ஒரு வேலைக்காரன், அவன் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது ஒரு பாட்டு பாடுறான், உனக்கு தான் பாட்டு பாட தெரியுமே அப்படி சொன்ன உடனே சும்மா சூப்பரா உச்சந்தல உச்சியில உள்ளிருக்கும் புத்தியில பாட்டு, இது அப்பன் சொல்லி வந்ததில்ல பாட்டன் சொல்லி தந்ததில்ல கேட்டு, எப்படித்தான் வந்ததுன்னு சொல்லுறது யாரு யாரு? எல்லாம் இறைவன் கொடுத்த வரம். இதெல்லாம் பெரிய சந்தோஷம். நான் ரசிகனா பாடினேன், இதுல மிஸ்டேக் இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க தயவுசெய்து. சூப்பர் டூப்பர் ஹிட் ஆன சின்ன தம்பி படத்துல இந்த பாட்டு. இப்ப பிளாஷ்பேக் வரிசையில பேச போற படம் சின்ன தம்பி. நைன்டீன் நைன்டி ஒன் தமிழ் புத்தாண்டு சிறப்பு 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 ஸ்பெஷல் படமா ரிலீஸ் ஆச்சு. சூப்பர் டூப்பர், அதை விட பெரிய வார்த்தை என்ன இருந்தாலும் அதை ஃபில் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஹிட் அடிச்ச படம், அதிக தியேட்டர்களில் ரெக்கார்ட் செஞ்ச படம். அதுவும் ஒரு வருஷம். அதெல்லாம் அந்த அப்பெல்லாம் சர்வசாதாரண மாதிரி சொல்ற மாதிரி இல்ல, ரொம்ப கஷ்டம் தான். ஆனா மக்கள் ரசிகர்கள் ஒரு நல்ல படத்துக்கு தலையில வச்சு கொண்டாடுவோம். ரசிகர்கள் வந்து தூக்கி போயிடுவாங்க சொல்லுவாங்க, பல்லக்கில் தூக்குவாங்க, தேர்ல வைப்பாங்க. அந்த வா அதுக்காக சொன்ன தேர்ன்றது மிக உயர்ந்த வார்த்தை, அது வேற. அந்த மாதிரி உயரத்துக்கு சிகரத்துக்குன்றது மிக ஹை ஹைட்டா எடுத்து போய் கொண்டு வைப்பாங்க. கலெக்ஷன்ல ரெக்கார்ட் பண்ணுவாங்க. நம்ம தமிழ் ஜனங்க தம் படம் பிடிச்சிருந்தா யார் பேச்சும் கேட்க மாட்டாங்க. படம் நல்லா இருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் சொன்னா போதும், பத்திரிகைகள் எழுதுற விஷயம் எல்லாம் சேர்ந்து. அப்போ வலைத்தளங்கள் கம்மி தான், வார இதழ்கள், மாத இதழ்கள், இந்த மாதிரி சினிமா புக்ஸ். அதுல நம்ம கொண்டாடின படம் தான் சின்ன தம்பி நைன்டீன் நைன்டி ஒன். நான் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அந்த படத்தை வேலூர் அப்சரா தியேட்டர்ல பார்த்து நாங்கெல்லாம் ஒரு அத இந்த ஸ்கூல், அதாவது டென்த்து லெவன்த்து டு அந்த ஒரு கேட்டகரியில வரும்போது அப்படி பார்த்து ரொம்ப ரொம்ப கொண்டாடிய படம். எங்க படம் இந்த பாட்டு தான். எங்க பட்டி தொட்டின்னு சொல்லுவோம்ல, எட்டு திக்குமே மேடை கச்சேரிலாம் இப்ப ஃபேமஸ். எல்லா ஃபங்க்ஷன்லயும் மேடை கச்சேரி வைப்பாங்க. கோயில் திருவிழாக்களும் சரி, திருமண வைபவங்களும் சரி. அது போக தனியா ஒரு பாட்டு கச்சேரி குரூப் வச்சா இந்த படத்தை பாட்டை ஸ்பெஷலா கேட்பாங்க, ஒரு சீட்டு எழுதி கொடுப்பாங்க. இந்த பாட்டை பாட்டு அவங்க தனியா ஒரு வெகுமானம் வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி கலக்கண பாட்டு தான் சின்ன தம்பி. முக்கியமா தூளியிலே ஆட வந்த பாட்டு. இது ரெண்டு முறை ஒரு படத்துல சின்ன குழந்தை நந்தினி பிறந்தப்போ ஒரு அந்த ஒரு குழந்தைக்காக ஒரு பாட்டும், அவரு அப்போ ஒரு அறிமுகம் யாருன்னா ரொம்ப சந்தோஷமா சொல்றேன், வாசு அவரின் மகன், அதான் இப்ப சக்தி கலக்கிறார் இல்லையா, அவரு சின்ன பிரபுவா நடிச்சிருப்பாரு. அதுக்கு முன்ன ஒரு சின்ன கனெக்ஷன் அவங்களுக்குள்ள என் தங்கச்சி பிடிச்சவ பிரபு சார், வாசு சார், இவங்க காம்போ வந்து எப்படின்னா நீதி நிழல் படத்துல சந்தான பாரதி, வாசு பாரதி இவங்க பேர்ல ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணும்போது அதுல இணைஞ்சாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலகட்டம் கொஞ்சம் காலம் கேப் வந்தோடனே என் தங்கச்சி படிச்சவ சூப்பர் டூப்பர் ஹிட் மியூசிக்கல் படம், கங்கை அமரன் சார் பாடல்கள் இசை, அற்புதமான படம் எல்லாமே. முக்கியமா அந்த படத்துல சித்ரா அவங்க நடிச்சிருப்பாங்க. இப்ப இல்ல அவங்க, இந்த நேரத்துல அவங்களுக்கு ஒரு புகழஞ்சலி செலுத்திடலாம். அவங்க தான் தங்கச்சியா நடிச்சிருப்பாங்க. அவங்க பட்டணத்துல படிச்சு வந்தாருன்னு சொன்னோடனே கிராமத்துல ஒரு அண்ணங்காரன் எப்படி கொண்டாடுவான், அப்போ ஒரு பாட்டு எஸ்பிபி சார் சூப்பரா பாடியிருப்பாரு. நல்ல காலம் பிறந்துடுச்சு, என்னோட கஷ்டமெல்லாம் மறைஞ்சிடுச்சு, என் தங்கச்சி வந்துட்டா பஸ் மேல ஏறி, சூப்பரா இருக்கும். அப்படி கொண்டாடின படம் தங்கச்சி படிச்சவ. அது சூப்பர் டூப்பர் ஹிட். ராஜகாளி அம்மன், மோகன் நடராஜன், தரங்கவி சண்முகம் இவங்க ப்ரொடக்ஷன் பண்ணது. அவங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மகாநதி படத்துல சிறந்த வில்லன் கதாபாத்திரத்துல அசத்தல் பண்ணவர் அவர். அந்த ரெண்டு பேர்ல அவர் ஒருத்தர். அவங்க அதுக்கப்புறம் அதே டீம் மறுபடியும் பிரபு சார் வாசு சார் டீமுக்கு ஒரு படம் பண்றாங்க பிள்ளைக்காக. அதுவும் ஆவரேஜ் மியூசிக்கல் ஹிட், சுமாரான கலெக்ஷன் தான். அதுக்கப்புறம் தான் இந்த சின்ன தம்பி கே பி கே பாலு அவர்கள் வழங்கும் மலர் ப்ரொடக்ஷன்ஸ், சூப்பரா இருக்கும் அந்த படம். இப்ப அமைஞ்ச படம் பிரபு சார் வாசு சார் அந்த காம்போல படம் வந்து ஓப்பனிங் சீனே வித்தியாசமா தான் இருக்கும். அந்த காலகட்டத்துல இதெல்லாம் ஒரு ஃபேமஸ். ஒரு பெரிய பணக்கார வீடு, அங்க ஒரு குழந்தை, மூணு அண்ணனுங்க, அது அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் மூணு பேரு. அவங்களுக்கு ஒரு அடுத்து தங்கச்சி பிறக்கிறா. அப்போ ஒரு ஜோசியர் வந்து ஜோசியம் பார்க்கணும் விஷயம் ஆரம்பிக்கும். அப்போ ஒரு டைலாக் சொல்லுவாரு. எல்லாம் சொல்லிட்ட உடனே நீங்க என்னதான் பண்ணாலும் இந்த குழந்தையோட ராசி பிரகாரம் ஒரு விஷயத்துல உங்க பேச்சை கேட்காம கைமீறி தான் போகுன்ற மாதிரி சொல்லும்போது கொஞ்சம் கோச்சிப்பாங்க. அது எப்படி நாங்க அதெல்லாம் பாத்துக்கிறோம்னு இவர் வெளியே வந்து ஒரு டைலாக் சொல்லுவார். அந்த கேரக்டர் முக்கியமா அவர் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட். என் தங்கச்சி படிச்ச படத்துல கலக்கியிருப்பாரு. வாசார் படத்துல எல்லாம் முக்கியமா வருவாரு. அவர் ஒரு வசனம் சொல்லுவார், அந்த வசனம் எனக்கெல்லாம் மனப்பாடம், நான்லாம் அதை பத்தி பெருமையா பேசியிருக்கேன். சோசியத்துல நல்லது சொன்னா மட்டும் நம்புவீங்க, கெட்டது சொன்னா நம்ப மாட்டீங்க, இதான் உலகம் அப்படின்ட்டு போவாரு. அப்பதான் படம் ஆரம்பிக்கும். அப்ப வந்து இந்த குழந்தைக்காக சின்ன தம்பி கூட்டு பாடும்போது தான் தூளியிலே ஆட வந்த பாட்டு சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் வளர்ந்த உடனே பிரபு கரெக்ட் அப்பாவித்தனமா எதுவுமே தெரியாம ஒரு படிப்பு கொஞ்சம் கம்மி, ஆனா பாட்டு வந்து சூப்பரா அவரே இட்டு கட்டி பாடுறாலும் ஒரு வல்லமை படைத்த ஒரு கேரக்டர்னு கதாபாத்திரம் அதை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. அவர் அசத்துவாரு. அதுக்கப்புறம் வந்து பெரிய வீட்டுல கூப்பிடுறாங்கன்னு சொன்ன உடனே இவங்க வருத்தப்படுவாங்க. அம்மா மனோரமா ஆச்சி கின்னஸ் சாதனை நடிகை, அவங்க அம்மா அம்மா கதாபாத்திரம் நடிச்சு சூப்பரா பாராட்டு வாங்கிட்டு, நான்லாம் கம்மி தான், அதெல்லாம் எல்லாரும் பாராட்டியாச்சு, எல்லாம் ஜீனியஸ் சான்றோர்கள் எல்லாருமே அந்த அளவுக்கு சிறந்த நடிப்பு. இவங்க சொன்ன போட்டியா நீங்க பெரிய வீட்டுக்கு போட்டியான்னு வருத்தப்படுவாங்க. அங்க போனோடனே என்னன்னா எந்த குழந்தைக்கு பாட்டு பண்ணா அந்த குழந்தை வந்து பூ பயிர்த்த வயசுக்கு வந்த விஷயம் மாதிரி ஒரு விஷயம் வந்து அதுக்கு ஒரு பாட்டு, அரைச்ச சந்தானம் மணக்கும் குங்குமம் அந்த பாட்டு, அதுவும் சூப்பர் ஹிட். சூப்பரா ஒரு அப்பாவித்தனமா டான்ஸ் ஆடுறது, அதுக்கெல்லாம் கஷ்டம், அதெல்லாம் லாஜிக்லாம் பார்க்காம அந்த ஸ்டெப்ஸ் கரெக்டா போட்டு அந்த பாட்டுக்கு மெட்டுன்ற மாதிரி மான்வி அந்த தேன்மொழி இந்த மாதிரி லைன்ஸ் எல்லாம் கச்சமா மெட்டுக்கு உட்காந்து அதுவும் சூப்பர் ஹிட். முக்கியமா அந்த இடம் வந்து ஒரு டேம், தமிழ்நாட்டுல அந்த நம்ம மேட்டூர், கோபிச்செட்டிப்பாளையம் இந்த பக்கம் இருக்கிற ஒரு பிரபலமான ஒரு இடம் அது. அங்கதான் அந்த அவங்க வீடா காமிச்சிருப்பாங்க. அதுவும் அவங்க பாராட்டப்பட்ட லொகேஷன் அது, அப்பெல்லாம் ஃபேமஸ் அது. அங்கதான் அவங்க வீ அந்த அந்த பாட்டு ஃபுல்லா அங்க படப்பிடிப்பு நடந்த விஷயம், அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்கப்புறம் கதைக்கு வருவோம். இந்த நந்தின்ற கதாபாத்திரத்தை அந்த அண்ணன் அந்த அண்ணனுங்க மூணு பேருமே எந்த அளவுக்கு பொக்கி பொத்தி பொத்தி பாதுகாத்து வீட்டுக்குள்ளே வளர்க்குறாங்க. ஆனா அந்த பொண்ணு- அந்த நந்தினி கதாபாத்திரத்துக்கு வெளியே வந்து ஊர் சுத்தணும் ஆசை, ஜாலியா இருக்கணும், எல்லாரும் மாதிரி விளையாடணும், குறிப்பா வயல்வெளியில உ- உ- இயற்கையை ரசிக்கணும், கிணத்துல குதிக்கணும், சேத்துல குதிக்கணும், இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன ஆசை. இந்த ஆசையெல்லாம் சூப்பரா இன்னொரு பாட்டுல ஒர்க் அவுட் ஆகும். அது சின்ன தம்பி கேரக்டர் உங்களுக்கு கனெக்ட் ஆன பிறகு போவோமா ஊருக்குள்ள அந்த பாட்டு, அந்த பாட்டும் செம்ம ஹிட். எஸ்பிபி சார் சூப்பரா பாடியிருப்பாரு. ஸ்வர்ணலதா அவங்க அழகா அவங்க கொடுத்து அவங்க வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பாட்டு செம்ம ஹிட். இப்போ இவங்க வீட்டுல வர்ற போன ரெண்டு பேர் வேலை செய்யறவங்க, என்ன மில்லுல வேலை செய்யற மாதிரி ஒரு விஷயத்துல இவங்க ர- இவங்களே பாக்காதடான்னு சொல்லும் போதே ஒருத்தன் பாத்துருவான், இவ்வளவு அழகான்னு சொல்லும் போது அடி விழும். அந்த மாதிரி சொல்றவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கன்னா, ஒரு பக்கம் ஹேர் கட் பண்ணுவாங்க, ஒரு பக்கம் மீஸ் ஏத்துருவாங்க. ஒரு ஆணுக்கு அவ- அவமானம் தானே அது அப்படின்னு ஒரு கேட்டகரியில இவங்க அதை பழி வாங்குற மாதிரி ஒரு சீன் வரதுக்காக அது ஒரு சீன் வரும். அப்போ அதுக்கு முன்ன என்னன்னா, இங்க கோயில்ல ஒரு பங்கு, இவங்க ஒரு விஷயத்துக்காக தங்கச்சிக்காக தேங்காய் உடைக்கிற சீன் வரும்.
இல்ல இந்த அடி குண்டாஸ் இவங்க அடியாட்கள் உடைக்கும் போது ஒரு சில்லு வந்து மனோரமா ஆச்சு அவங்க முகத்துல பட்டுடும். இவர் சும்மா இருப்பாரா? யாரா போட்டு அடி தூள் கிளப்பி எல்லாரையும் அடிச்சு போட்டு பிறந்துருவாரு. நம்ம ஆளுங்களை அடிச்சு எவ்வளோ இருக்கு சின்ன தம்பி, அப்ப அவன் தான் நம்ம தங்கச்சிக்கு பாதுகாப்பு அப்படின்னு உடனே ஒரு ஷாக் ஆயிடும். என்னங்க அவனை போய் பாதுகாப்பு வைக்கிறீங்க, நம்ம ஆளுங்களே அடிச்சான்னா அவன்கிட்ட அந்த வீரம் இருக்கு, அவனை விட பாதுகாப்பு யார் தர முடியும்? இவர் பாதுகாப்பு வந்தோடனே அந்த கொடை ஓபன் பண்ற சீனை அது அப்பெல்லாம் எனக்கு ரொம்ப பிரமிப்பு தான். சினிமான்ற ஒரு ஆர்வமா ரசிகனா பார்க்கும்போது அந்த கொடை ஓபன் டான் இசைஞானி இளையராஜா பேக்ரவுண்ட் மியூசிக்ல அந்த மாதிரி அவங்க வண்டியில வரும்போது இவர் பாதுகாப்பு பண்ணிட்டு எல்லா விஷயமும் சூப்பரா இருக்கும். அதுக்கு அடுத்து ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தண்டிக்கப்பட்டாங்களே ரெண்டு பேரும், அவங்க வந்து உயிரோட விடக்கூடாது பழிவானு சொல்லிட்டு புதுசா மில் ஓபன் பண்ணும்போது அந்த சுவிட்ச் ஆன் பண்ண பாம்பு அடிக்கிற மாதிரி பாருங்க. அந்த ஒரு இடம் அங்க இவ்வளவுக்குள்ள இவ்வளவு கிரிமினல் விஷயம், இதெல்லாம் நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆனா சினிமா வந்து ஒரு மன்னிப்பு, அது ஒரு சின்ன ஆறுதல் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு செட் பண்ணுவாங்க. இந்த விஷயம் சின்ன தம்பிக்கு தெரிஞ்சு நந்தினி எப்படி காப்பாத்துறது, அவங்கள தூக்கி, அதாவது அவங்க ஆபத்து வர நேரத்துல தூக்கு தூக்கி வச்சுதான் காப்பாற்ற முடியும். அதுக்காக ஒரு புனார நந்தினியை தூக்கி வச்சு ஒரு சுத்து சுத்திட்டு அந்த ஒரு சினிமாக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு காப்பாத்தணும். உடனே இவனுங்க தப்பா நினைச்சு அதுக்கு அடி மறுபடியும் திருப்பி அடிப்பாரு. என்னங்க காட்டு பையனுங்க இப்படி அடிக்கிறானுங்க, எதுக்கு எடுத்தாலும் அடிதானே, இவங்களாம் திருந்தவே மாட்டானா, வேலைக்கே வரலன்னு அவர் போயிடுவாரு. அப்ப என்ன உண்மைன்னா, உங்க தங்கச்சியை கொலை பண்ணா அவனுங்க இந்த மாதிரி பண்ணானுங்க, அதனால நான் வந்து காப்பாத்தணும்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு. ஆனா இப்ப இவங்க சின்ன தம்பிக்கு ஒரு நந்தினிக்கு ஒரு பாண்டிங் உள்ளுக்குள்ள ஒரு சின்ன அப்படி பத்தாம்பூச்சி பறக்கும். அதுக்கு முன்னே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. இவங்க இவங்களை பாக்குறதுக்கு ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்குள்ள வந்து அவங்க கூட விளையாட்டு போனான்ற மாதிரி ஒரு நந்தினிக்கு தோழிகள் அவங்க கிட்ட ஒண்ணு சொல்லுவாங்க, நான் ஒரு விஷயம் முடிவு எடுக்கிறேன், எனக்கு சின்ன தம்பி தான் கரெக்டா இருப்பான் அப்படின்னு உடனே இவங்க பயந்துருவாங்க. இதுக்கப்புறம் நாங்க வந்து போறதும் நிறுத்திடுவோம், ஏன்னா அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்ச விஷயம் எங்களுக்கு தான் பிரச்சனை வருது, அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. அது ஒரு கனெக்ஷன். இப்படி போகப்பட்ட சீரியஸான கதையில ஒரு நகைச்சுவை கதாபாத்திரம் அண்ணன் the great சாதனை நடிகர், நகைச்சுவையின் தனக்கென ஒரு முத்திரை பதித்து பல படங்கள் அசத்தி அவருக்காகவே படங்கள் பார்த்த காலமும் உண்டு. கவுண்டமணி சார் அண்ணன் அவரு பண்ற காமெடி வந்து சரியா இருக்கும். ஆறு மணிக்கு மேல அவர் கண்ணு தெரியாது. அந்த ஓப்பனிங் சீனு அவங்க அப்பா போட்டோ காமிச்சு ஒரு டைலாக் பேசிட்டு, உன்னால ஒண்ணு மிச்சம்டா, கரண்ட் பில்ல நான் கட்டினதுடா அப்படி சொன்ன உடனே தியேட்டர்ல அவ்வளவு கிளாப்ஸ். நம்ம ரசிச்சோம், அதெல்லாம் அதெல்லாம் மறக்க முடியாது. ஆனா இந்த காமெடி அதுக்கு முன்னவே பல வருடங்களுக்கு முன்னு சுருளிராஜன் அவருக்கு தனியா ரெக்கார்ட் இருக்கு. அவர் நடிச்ச படத்துல வந்து ஒரு கண்டென்ட் வரும். அதே மாதிரி ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாது, ஒரு துணை நடி அவங்களுக்குள்ள ஒரு லவ். அப்ப இந்த விஷயம் தெரிஞ்ச ஒரு காமெடி. முக்கியமா அந்த சாப்பிடுற சீன் வந்து அந்த படத்துல பூனை வந்து கூட சாப்பிடும், இந்த படத்துல நாய் வந்து கூட சாப்பிடுற மாதிரி ஒரு சீன் வரும். அதுதான் அப்பா கேரக்டர்ல ஒரு ஒரு கிருஷ்ணா சூப்பரா நடிச்சிருப்பாரு. அவர் லவ் பண்ற பொண்ணை வந்து சூப்பரா அவர் கூடுவார். அவங்க வேலை செய்யற ஒரு விஷயத்தை பற்றி இஸ்திரி பட்டி இஸ்திரி பட்டின்னு தான் சூப்பரா அந்த பெரிய வீட்டுல ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலை கொடுப்பாங்க இல்லையா, அதுல இவருக்கு ஒரு டிபார்ட்மெண்ட், அவங்களுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட். அப்போ அவங்க வந்து அயன் பண்ற துணி துவைக்கிற குரூப் சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி சூப்பரா நகைச்சுவையெல்லாம் ரொம்ப ஜாலியா சொல்றேன், தப்பா சொல்லல. அப்படி போயிட்டு அவங்களுக்குள்ள ஒரு வேலை கூட வேலை செய்யறவங்க பண்ற விஷயம், இவர் ஆத்துல போய் அவங்க சைட் அடிக்கிற விஷயம், அந்த டயலாக்லாம் அப்போ ஃபேமஸ். இவருக்காக தனியா ஒரு ஃபேன்ஸ் உருவானது, அதை ரசிச்ச விதம் அதுக்காக நான் சொல்றேன். அப்படி ஒரு காமெடியில கலக்கப்படும். முக்கியமா ஒரு சினிமா பார்க்க போகும்போது, கல்யாணம் பண்ணிட்டு சினிமா பார்க்க போகும்போது பண்ற அமக்கலம், பார்வையற்றவன் தெரியாது, ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாத விஷயத்தை மறைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு பந்தயம் கட்டிக்கலாம், நான் வண்டியில போகும்போது நீ தான் எனக்கு ரூட் சொல்ற மாதிரி ரிட்டர்ன் வரும்போது சொல்லுவார். அது காமெடி, லாரிக்கு நடுவுல போறது மாதிரி சீன்லாம் சூப்பரா இருக்கும். முக்கியமா தியேட்டர்ல அதை விட சீரியஸான சீன் போகும், இவர் வேற மாதிரி ரியாக்ஷன் பண்ணுவாரு. அதுக்கெல்லாம் ஒரு காமெடி எல்லாம் தியேட்டர்ல கண்ட்ரோல் பண்ண முடியாத சிரிப்பு கைத்தட்டல் தான். இப்படி போற கதையில மறுபடியும் சின்ன தம்பி நந்தினி கதை போயிருவோம். இவங்களுக்கு இவங்க டிராவல் ஆகிற விஷயத்துல முடிவு பண்ணுவாங்க, சின்ன தம்பி தான் எனக்கு மாப்பிள்ளைன்னு முடிவு பண்ணும்போது இவங்க எப்படி இவனை சமாதானம் பண்ற மாதிரி விஷயம் போகும்போது அப்போ ஒரு கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அவர் வந்து ஓவியர் மார்த்தாண்டன் ஆசிரியர். அவர் இப்போ ஃபேஸ்புக்லாம் கலக்கிட்டு இருக்காரு, வலைத்தளங்கள் கலக்கிட்டு இருக்காரு. ஓவியம் சூப்பரா வரைவாரு. அவரும் சினிமால கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வந்தா வந்த ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது விவேக் சார் அவருக்காக ஒரு விஷயம் பண்ணி இன்றைக்கும் அவர் அந்த விஷயத்தை தேங்க்ஃபுல்லா சொல்லிட்டு இருக்காரு. அவருக்காக ஒரு ஓவிய கண்காட்சி நடத்தி அவருக்கு ஒரு இன்கம் ரெடி பண்ணி கொடுத்தாருன்ற ஒரு பெரிய விஷயம். அவரு சொன்ன விஷயம் இந்த பேட்டி தான் அது. அந்த அந்த மாதிரி மார்த்தாண்டன் சார் அவர் சிறப்பான ஒரு கதாபாத்திரம். ஏன்னா கதையில இப்படி டிராவல் பண்ணும்போது தாலி கட்டுற சீன் ஒண்ணு வரணும். அந்த தாலி திடீர்னு கிடைக்கணும். அந்த நேரத்துல எங்கேயும் தேடி போகும்போது வழக்கமா சாமி கிட்ட இருக்கிற தாலினா அது பழைய வேற சென்டிமெண்ட் ஆயிடும். அதை விட புதுசா ஒண்ணு யோசிக்கணும்னு சொன்னோம். அப்படி ஒரு கேரக்டர் எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் ஓடி வர்ற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை. அவகிட்ட இருந்து ஒரு தாலி எடுத்து நந்தினி சின்ன தம்பி கையில கொடுத்து இதை நீ கட்டிடு, இதுக்கப்புறம் வந்து ஒரு பிரச்சனை வராது, நீ சேஃப்டியா இருக்கலாம் அப்படி சொல்றீங்களா? இந்த தாலி கட்டினா உங்க அண்ணன் அடிக்க மாட்டான். ஆமா அதுதான் மூணு முடிச்சுன்னு முதல் முடிச்சு பெரிய அண்ணனுக்கு, ரெண்டாவது முடிச்சு இன்னொரு மூணு முடிச்சுக்கு மூணு பிரதர்ஸ் போடுற மாதிரி. அவருக்கு அப்பா சின்ன தம்பிக்கு தாலி பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியாது, அதுதான் உண்மை. அது கதையில அதை பத்தி எல்லாம் கேட்கக்கூடாது நாம. அப்படி ஒண்ணு மாங்கல்யம் தாலி கட்டவுடனே அவர் வீட்டுக்கு போற மாதிரி இவங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. இதே சீன் தான் அலைப்பாயத்துல வேற மாதிரி வந்தது. கல்யாணம் ஆயிட்டு வீட்டுக்குள்ள ரகசியமா வாழ்ந்த கதை, ஒரு சின்ன கனெக்ஷன். அப்புறம் வந்து சின்ன தம்பி கிட்ட தாலியை கட்டிட்ட நந்தினி என்ன மறுபடியும் ஒண்ணு சேர்ந்தாங்களா, அவங்க அண்ணன் கிட்ட தப்பிச்சாங்களா, அதுதான் மீதி கதை. அதையும் சூப்பரா கொடுத்துருப்பாங்க. இதுல அடுத்த ஒரு விஷயம் என்னன்னா, இவரையே பொண்ணு பார்க்க கூட்டு போகிறது அது அடுத்து அடுத்து ரொம்ப நெகிழ்வா நிகழ்ச்சியா இருக்கும். அதெல்லாம் கண்ணுல தண்ணி வர சீன் தான் சொல்லுவாங்க எல்லாரும், லேடிஸ் சென்டிமெண்ட். எல்லாம் முடிஞ்ச உடனே விஷயம் தெரிஞ்ச உடனே இவங்க பண்ற பனிஷ்மெண்ட் ரொம்ப ரொம்ப கொடூரமா இருக்கும். நிறைய பேர் திட்டினாங்க, சில பேர் சினிமான்றதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கினாங்க. ஏன்னா அந்த அம்மாவுக்கு அவங்க பண்ற பனிஷ்மெண்ட் அவ்வளவு கேவலமா இருக்கும். முக்கியமா அந்த அவங்களுக்கு ஒரு தாலி கட்டினா என்ன அப்படின்னு மாதிரி அந்த ஒரு அந்த மார்த்தாண்டன் ஓவியர் அவர் கதாபாத்திரம் வச்சு ஒரு தாலி கட்டுற மாதிரி ஒரு சீன் வரும். இந்த விஷயம் தெரிஞ்ச சின்ன தம்பி ஓடி வந்து பொல பொலன்னு பொழந்து மூணு அண்ணன் தம்பியை வரிச்சு தூள் கிளப்பி அடிச்சு தூள் கொலை பண்ற அளவுக்கு பழிதான். அம்மா மேல கை வச்சா சும்மா விடுவாரா பையன், சின்ன தம்பி தான் அம்மானா உயிராச்சே. அப்படி பண்ணும்போது அண்ணி சுலக்ஷனா சூப்பரா நடிச்சிருப்பாங்க, யுவஸ்ரீ கூட நடிச்சிருப்பாங்க. அவங்க ஓடி வந்து தரிதந்தி நீங்க யாருக்காக இதெல்லாம் பண்ணீங்களோ அவ சாவர கடையில வீட்டுல இருக்கா, முதல்ல போய் அவளை போய் காப்பாத்துன்னு சொன்னோடனே இதை விட்டுட்டு அவங்க அங்க போவாங்க. அப்ப அற்புதமான ஒரு பாட்டு வரும், நீ எங்கே என் அன்பே. சரியான டியூனு. அதெல்லாம் லேடிஸ் முக்கியமா அந்த யங்ஸ்டர்ஸ் அந்த காலத்துல சொல்லுவாங்க இல்லையா, இப்போ நிறைய பேர் பிடிக்கும். அவங்க எல்லாம் இந்த பாட்டை கொண்டாடிய பாட்டு, சோகமான பாட்டு, லைன் ஒவ்வொன்றுமே டச்சிங் தான். அந்த ஒரு நடிப்பு குஷ்பு அவங்க சொல்லணுமா, தனக்கு கிடைச்ச ஒரு அந்த ஒரு கேரக்டரை அவங்க வந்து லட்டு மாதிரி, லட்டை விட என்ன ஸ்வீட் ரொம்ப பிடிச்சது அந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்க அவ்வளவு பிரமாதமா பண்ணி நந்தினினா குஷ்பு தான். அப்படி பிக்ஸ் ஆன படம் தான் சின்ன தம்பி. அந்த பாட்டு அற்புதமா இருக்கும். ஸ்வர்ணலதா அவங்க தான் பாடினாங்க, அவங்க இல்ல, அவங்களுக்கு புகழஞ்சலி செலுத்திடுவோம். அற்புதமான பாட்டு, அந்த பாட்டு சூப்பர் ஹிட். இப்படி ஆனவுடனே எல்லாரும் கதவு திறக்க ஓடி வந்து பார்ப்பாங்க, முடியாது. அவங்க டைலாக் எல்லாம் சூப்பரா சொல்லுவாங்க, எனக்காக எனக்காக எல்லாம் எனக்காக எல்லாம் நீங்க எல்லாம் போங்க, சின்ன தம்பி வந்தாதான் உயிரோட வர மாதிரி போயிடும். பாட்டு பாடி மயக்கமா கீழே வந்துருவாங்க. இவங்க சின்ன தம்பி தூக்கி போடுற மாதிரி வரும். கடைசியில அம்மா அம்மான்ற மாச்சு அவங்க மன்னிப்பு கேட்டு சின்ன தம்பி கூட்டு வரும்போது மறுபடியும் இந்த பாட்டு, ஒரு பாட்டு மூணு வாட்டி வர மாதிரி அந்த அம்மிங்கோட அழகா ஆரம்பிப்பார் மனோஜ் சார். ஓ தூளியிலே ஆட வந்த அந்த பாட்டு. நம்ம தமிழ் சினிமா சென்டிமெண்ட் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த இடத்துல சில இடத்துல நடந்திருக்குன்னு சொல்றாங்க, பாட்டு பாடி ஒரு விஷயம் நடந்திருக்கு, உயிர் கூட வந்திருக்குன்ற மாதிரி. அந்த மாதிரி ரெண்டு லைன் பாடின உடனே அவங்க கண்ணு திறந்துருவாங்க, ஓடி வந்து கட்டி பிடிச்சி சூப்பரா படம் சுப்பமா ஓடியும். இப்படி இதுல இன்னொரு பாட்டு என்னன்னா, பாட்டு அதுக்காக சொல்ல வரேன். ஆஹ் முக்கியமான கட்டத்துல ஒரு விஷயம் போய் பார்த்துட்டு வந்து என்னடா நான் பொண்ணு பார்க்க போனீங்கன்னா சின்ன அது காமெடியா சிரிச்சுட்டு அப்போ ஒரு பாட்டு, குயில பூடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், மயில பூடிச்சி காலை உடைச்சி. லைன் பாருங்க எவ்வளவு அற்புதமா, அவ்வளோ அதான் அதெல்லாம் தானா அமையறன்னு சொல்லுவாங்க. சினிமாலாம் அப்படி ஒரு விஷயம் இருந்தது. அந்த பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட். இந்த ராகம் வந்து கரெக்டா ஒர்க் அவுட் ஆகும். இதே டியூன்ல கொஞ்சம் வித்தியாசமா கலந்து கூட ஒரு ஸ்டேஜ்ல ஒரு பிரபல நடிகர் பாடினாரு. இந்த பாட்டோட சேர்த்து ஒன்னு நினைச்சேன் அந்த பாட்டுக்கு சரணமும் இந்த லைனும் ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு சின்ன ஃபீலிங். அப்படி ஒரு விஷயமும் இந்த பாட்டுக்குள்ள ஒரு ஜாலியா, இந்த சோக பாட்டு அது ஒரு சோக பாட்டு, ரெண்டுமே ஒரு டியூன்ல உட்காந்த மாதிரி ஒரு விஷயம். அதுல சரணத்துல நம்ம நீங்க கட் பண்ணிட்டு பாடி பாருங்க. ஆண் பிள்ளை முடி போடும் பொன் தாலி கயிறு சொல்லிட்டு எல்லாருக்கும் தலைமையில எழுத்து ஒண்ணு உண்டு அந்த லைனும். அதுல வந்து கண்ணிரண்டு நாள் தான் அப்ரூவ்ஸ் அதுல ஒரு பாட்டு, காதல் எனும் கோட்டை கட்டி வைத்து பார்த்தேன் அத்தனையும் ஓட்டை, அது சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும் இந்த மெட்டு. அப்படி அமைஞ்ச பாட்டு இந்த படத்துல குயில போயிடுச்சு, அந்த பாட்டும் ஹிட்டு. இப்படி பாடல்களுடன் சின்ன தம்பி கதையும் சிறந்து அமைஞ்சு ரசிகர்கள் கொண்டாடிய படம், மறக்க முடியாத படம். தமிழ் புத்தாண்டுனா சின்ன தம்பிக்கு தனி இடம் உண்டு, நம்ம மனசுல இடம் உண்டு. இப்ப வந்து நைன்டீன் நைன்டி ஒன், இப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, முப்பது வருஷத்துக்கு மேல. அது ஒரு சின்ன கணக்கு தான், அந்த படத்துக்கு கணக்கெல்லாம் கிடையாது. என்னைக்குமே சின்ன தம்பி நம்பர் ஒன் தான் கலெக்ஷன் ரீதியில. அதெல்லாம் மாற்ற யாராலையும் முடியாது. அந்த வரலாறு, இந்த ஹிஸ்டரி ஹிஸ்டரி தான். இன்னொரு சந்தோஷமான ஒரு விஷயம், ஒரு சினிமாக்குள்ள ஒரு சினிமா. இந்த படத்தை அழகா மன்னன் படத்துல அழகா கேட்ச் பண்ணிருப்பாங்க. சிவாஜி ப்ரொடக்ஷன் தான் மன்னன், ஆனா டைரக்டர் வாசு சார் பண்ணார் இல்லையா. அதுல சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களும் கவுண்டமணி அவர்களும் ஒரு படம் பார்க்க போயிட்டு ஒரு பிரைஸ் அனௌன்ஸ் பண்ணோன்னு, முக்கியமா சாந்தி தியேட்டர், இப்ப இல்ல தியேட்டர், அந்த தியேட்டர்ல கவுண்டர்ல சண்டை போட்டு நாமெல்லாம் எப்படி, நான் கொஞ்சம் அமங்கலம் பண்ணிருக்கேன், என்னை விட நிறைய பேர் அமங்கலம் பண்ணி நான்லாம் பார்த்து வேடிக்கை பார்த்து அப்படி அப்படியே ஷாக் ஆயிருக்கேன் கவுண்டர்ல. அப்படி போயிட்டு ஒரு கலக்கடி கண்ணாடி உடஞ்சி சட்டை கிழிஞ்சி வேற ஊத்தி அந்த ஒரு சவரன் அந்த ஃபர்ஸ்ட் டிக்கெட் வாங்கினா பிரைஸ் ரெண்டு பேருக்கும் சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேரும் போய் வாங்குற சீன் மேடம் மேல இவர் டைரக்டரா வந்து உட்காருவார் வாசு சார். இந்த படத்துக்கும் அந்த படத்துக்கும் ஒரு சின்ன கனெக்ஷன், அதுவும் ரொம்ப சந்தோஷமா சொல்றேன். இதெல்லாம் தமிழ் சினிமா கிடைச்ச மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். ரொம்ப சந்தோஷமா இந்த படத்தை பத்தி பேசுறது இன்னும் மகிழ்ச்சியா இருக்க. மீண்டும் சந்திப்போம்.